முதலிலே நாம் இந்த கலை விழாவை திலகர் திடலிலே தான் நடத்தலாம் என்று முடிவு செய்திருந்தோம். திலகர் நம்மை கைவிட்டாலும் அண்ணா நம்மை கைவிடவில்லை என்பதனுடைய வெளிப்பாடு தான். ஏனென்றால் திலகர் திடல் கொஞ்சம் இப்பொழுது சகதியாக இருக்கிறது. எனவே சகதியாக இருக்கிற திலகர் திடலை விட அழகாக இருக்கிற அண்ணா அரங்கத்தில் நம்முடைய கலை விழாவை துவக்கலாம் என்று நாம் முடிவு செய்தோம். ஏனென்றால் திலகருக்கு இரண்டு முகங்கள் உண்டு. கப்பலோட்டிய தமிழர் என்று சொல்லப்படுகிற வ உ சிதம்பரனார் சுதேசி கப்பல் வாங்க மும்பை சென்ற பொழுது அவரை அன்போடு வரவேற்று அதற்கான எல்லா உதவிகளையும் செய்தவர் திலகர் தான். அந்த வகையில் இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர் லோகமானிய பாலகங்காதர திலகர் என்பதில் நமக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் பொதுவாக நம்முடைய பாடப்புத்தகங்களில் தீவிரவாதிகள், மிதவாதிகள் என்று இனம் பிரிப்பார்கள். அதிலே தீவிரவாதிகள் என்றெல்லாம் திலகரையும் மிதவாதிகள் என்று கோகலேயையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இந்த தீவிரவாதிகள் என்று நமக்கு அறிமுகப்படுத்தவர் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள் பெரும்பாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்துத்துவவாதிகளினுடைய முன்னோடிகளாக பலர் இருப்பதை நாம் வரலாற்றின் கண்கொண்டு பார்க்கிற பொழுது புரிந்து கொள்ள முடியும். அதுபோல காந்தியடிகள் கோபாலகிருஷ்ண கோகலேயைத்தான் தன்னுடைய குரு என்று கொண்டாடினார். சமூக சீர்திருத்த விஷயங்களிலே காந்திக்கு ஒரு கைகாட்டியாக இருந்தவர் கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள். வரலாறு இன்றைக்கு திருத்தப்படுகிற காலம். ஒரு முறை மும்பையில் ஒரு மிகப்பெரிய பிளேக் நோய் வந்து அந்த பிளேக் நோயை பரப்புவது எலிகள்தான் என்று கண்டுபிடித்தார்கள். உடனே மும்பை அன்றைக்கு இருந்த நகராட்சி ஒரு அறிவிப்பு கொடுத்தது. எலியை அடித்து நகராட்சிக்கு கொண்டு வருபவர்களுக்கு ஒரு அணா வழங்கப்படும். நம்ம ஆளுங்க புலி அடிக்க சொன்னால் தான் பயப்படுவார். எலியை அடிக்க சொன்னதால ஆளாளுக்கு அடித்து கொண்டு வந்து குவிச்சாங்க. அப்போ திலகர் தன்னுடைய கேசரி பத்திரிகையிலே ஒரு தலையங்கம் எழுதினார். அது என்னவென்றால், இவ்வாறு நீங்கள் எலியை அடிப்பது தவறு, ஏனென்றால் எங்களுடைய நம்பிக்கையின்படி இந்த எலி என்பது பிள்ளையாருடைய வாகனம். நீங்கள் இவ்வாறு எலிகளை அடித்து கொன்றுவிட்டால் பிள்ளையார் ஆங்காங்கே செல்வதற்கு எப்படி சிரமப்படுவார், எனவே இது மத ரீதியாக தவறு என்று எழுதினார். மகாகவி பாரதி திலகருடைய சீடராக தன்னை அறிவித்துக் கொண்டவர்.
காங்கிரஸ் மாநாடுகளிலே திலகரின் பக்கம்தான் வ உ சி, சிவா, பாரதி போன்றவர்கள் நின்றார்கள். ஆனால் திலகர் இவ்வாறு எழுதிய பொழுது பாரதி தன்னுடைய பத்திரிகையிலே தன்னுடைய குருவை கண்டித்தார். ஓய் திலகரே, உமக்கு அறிவு இருக்கிறதா என்று அந்த வரி துவங்குகிறது. அதிலே கடைசியிலே பாரதி சொல்கிறார், உங்கள் பிள்ளையாருக்கு வாகனம் இருப்பதை விடவும் எங்கள் மக்கள் பிழைத்திருப்பது மிகவும் முக்கியம் என்று எழுதிய பாரதியின் படைதான் இங்கே திரண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு அதே போல இங்கே தஞ்சையினுடைய பெரிய கோயில் என்று தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல உலகத்திலேயே அழைக்கப்படுகிற ஒரே கோயில் ராஜராஜ சோழன் கட்டிய பெரிய கோயில் தான். அதற்கு பிறகு எத்தனை கோயில்கள் கட்டப்பட்டாலும் பெரிய கோயில் என்று அழைக்கப்படுகிற சிறப்பு நம்முடைய கலை கோயிலாக விளங்குகிற பெரிய கோயிலுக்கு உண்டு. ஆனால் அந்த பெரிய கோயிலின் நிழலில் தமுஎகச தன்னுடைய பேரணியை யாரை துவக்கச் சொன்னது என்றால், அங்கேதான் நம்முடைய தொடர் களப்பிரன் சொன்னது போல ராஜராஜன் சோழன் காலத்தில் ஏராளமான தேவரடியார்கள் என்று சொல்லப்பட்ட அந்த மரபிலே வந்த நம்முடைய அன்னையைத்தான் இன்றைக்கு கலை பேரணியை துவக்கச் சொல்கிறோம் என்றால் அதற்குள்ளே ஒரு பொருள் பொதிந்த செய்தி இருக்கிறது என்பதை நான் தோழர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். நான் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இதே தஞ்சை மண்ணிலே தான் ஒரு வரலாறு உண்டு. வள்ளலார் கூட மனுமுறை கண்ட வாசகம் என்ற அந்த வரலாற்றை எழுதியிருக்கிறார். தமிழினுடைய முதல் உரைநடையாக வள்ளலாருடைய அந்த மனுமுறை கண்ட வாசகம் கருதத்தக்கது. ஏனென்றால் வள்ளல் பெருமானுக்கு இருக்கிற பல்வேறு சிறப்புகளோடு தமிழின் உரைநடையிலே இன்றைக்கு நாம் பயன்படுத்துகிறோமே, மேடையிலே வீசுகிற மெல்லிய பூங்காற்றே என்கிற வாசகத்தை தந்தவர் வள்ளல் பெருமான் தான். கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக என்கிற வார்த்தையை சொன்னவரும் வள்ளல் பெருமான் தான். அந்த மனுமுறை கண்ட வாசகம் மனுநீதி சோழனுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது, ஒரு அல்லது ஒரு புனைவு இருக்கிறது. அது என்னவென்றால், தன்னுடைய மகன் தேரை ஓட்டி செல்கிற பொழுது ஒரு பசுங்கன்று அதிலே அடிபட்டு வீழ்ந்துவிட அந்த பசு வந்து ஆராய்ச்சி மணியை அடித்திருக்கிறது. ஆராய்ச்சி மணினா அன்றைக்கு காலிங் பெல் மாதிரி அது. அடித்த உடனே ஏதோ ஒரு குறை என்று மனுநீதி சோழன் பதறி அடித்து கொண்டு வந்த பொழுது இந்த பசுவுக்கு என்ன நேர்ந்தது? ஏன்னா நம்ம இந்த வரலாற்றில் பசு எப்பொழுதுமே ஒரு மெயின் கேரக்டராக எப்பொழுதுமே இருந்துக்கிட்டு இருக்கு. பசு போய் மணி அடித்த உடனே மனுநீதி சோழன் கேட்குறாரு, இல்லை உங்கள் பையன் ஓட்டிக்கிட்டு போன தேரில் இந்த பசுவினுடைய கன்று அடிபட்டு விட்டது என்ற உடனே மனுநீதி சோழன் பதறுகிறான். அவருக்கு ஆலோசனை சொல்லவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், மன்னரே, இது ஒன்றும் மிகப்பெரிய பிரச்சனை இல்லை. அந்த பசு கன்று எவ்வளவு எடை உள்ளதோ அதே அளவுக்கு தங்கத்திலே ஒரு கன்று செய்து அதை பிராமணர்களுக்கு தானம் செய்தால் நீங்கள் செய்த பாவம் போய்விடும். எவ்வளவு குறியா இருந்திருக்காங்க பாருங்க.
நீங்கள் அதே அளவுக்கு பசுங்கன்றுக்கு பதிலாக பசும் பொன்னிலே ஒரு பசுமாட்டை பசுங்கன்றை செய்து கொடுத்தால் அந்த பாவம் போய்விடும் என்று சொன்ன பொழுது அவர் ஒப்பவில்லை. இப்படி பல யோசனைகள் சொன்ன பிறகும் எப்படி தேரின் காலிலே தன்னுடைய மகனை படுக்க வைத்து அதே போல பசுவுக்கு நீதி வழங்கினார் என்பது ஒரு புனைவு. அன்றைக்கு மனுநீதி சோழன் என்று சொல்லப்பட்டவன் நீதிக்காக, பசுவுக்காக, பசுங்கன்றுக்காக தன்னுடைய மகனை தேர்காலிலே ஏற்றினான். ஆனால் இன்றைக்கு மனுவின் வா வாரிசுகள் மனு தர்மம்தான் இந்திய நாட்டினுடைய அரசியல் சட்டமாக இருக்க வேண்டும் என்று சொன்ன மனுவின் புத்திரர்கள் நீதியை படுக்க வைத்து அதன் மீது தேரை ஏற்றி கொண்டிருக்கிற காட்சியை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே நம்முடைய மதிப்புறு தலைவர் அன்பிற்கினிய Madurai நாடாளுமன்ற உறுப்பினர், தயவு செய்து கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்றாதீர்கள் என்று சொன்னதற்காக அவர்களை சங்கிகள் இரண்டு நாளாக சுற்றி நின்று கும்மி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அஞ்சுபவர்கள் தோழர் வெங்கடேசனும் அல்ல, தாமுயக்காசாவும் அல்ல என்பதை நாம் அறிவோம். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்றாதீர்கள் என்று சொன்னது ஒரு குற்றம் என்றால் அந்த குற்றத்தை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். நீங்கள் ஏற்றுகிற அந்த தீபத்திற்கு எதிராக மக்கள் ஒற்றுமை தீபத்தை, மத நல்லிணக்க தீபத்தை நாங்கள் உயர்த்தி பிடிப்போம் என்று பிரகடனப்படுத்துவதுதான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய பதினாறாவது மாநில மாநாடு. இதிலே நாங்கள் ஒரு மண்டபத்தை பிடித்திருந்தாலும் கூட இந்த மண்டபத்தின் நான்கு தூண்களாக இருந்து தாங்குவது யார் என்றால், கருத்து உரிமைக்காக தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த நரேந்திர தபோல்கரும் கோவிந்த் பன்சாரேயும் கௌரி லங்கேஷ் போன்றவர்கள்தான் இந்த மண்டபத்தினுடைய தூண்களாக இருந்து இந்த கருத்துரிமை போற்றுகிற, பண்பாட்டு உரிமை போற்றுகிற இந்த மாநாட்டை தாங்கி பிடிக்க இருக்கிறார்கள். அந்த வகையில் தஞ்சையிலே இந்த மாநாடு நடைபெறுவது என்பது மிகவும் பொருத்தமானது. இந்த மாநாட்டின் துவக்கமாக இந்த கலை விழா என்பது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எல்லோரையும் உள்ளடக்கியதாக நம்முடைய சங்கம் இருக்கிறது என்பதைத்தான் நாம் சூபி கலைஞர்களை ஒரு பக்கம் அழைக்கிறோம், நம்முடைய தஞ்சையின் பாரம்பரியமான நாதஸ்வர கலையை இன்னொரு பக்கம் அழைக்கிறோம், பறை இசை ஒரு பக்கம் முழங்குகிறோம், இன்னொரு புறத்திலே யாழோடு பறையை இணைக்கிறோம் என்பதிலேதான் இன்றைக்கு ஒரு பண்பாட்டு பன்முக பண்பாட்டை பாதுகாப்போம் என்கிற முழக்கத்தோடு இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கிற கருத்துரிமையினுடைய போராளிகளை வருக வருக என்று வரவேற்று என்னுடைய தலைமை உரையை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.